சிம்பிளாக டேஸ்ட்டாக பேக்கரி ஸ்டைலில் rose milk cake பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா எக் இல்லாமல் அவன் இல்லாமல் வீட்லேயே கடாய் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப பெரிய பொருட்கள் எதுவுமே தேவைப்படாது. நம்ம பேக்கரியில் தான் நம்ம இதே மாதிரி வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்லேயே ஈஸியாக பண்ணிடலாம். பிகினர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். டீ காஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கால் கப் தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கணும், புளிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பவுடர் சுகர் அரை கப், சன்ஃப்ளவர் ஆயில் கால் கப் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணணும். நான் போட்டிருக்க ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் இல்லாமல் இருக்கும். நீங்கள் எந்த ஆயில் வந்து போடக்கூடாது. சன்ஃப்ளவர் ஆயிலை தவிர எது போட்டிங்கனாலும் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வரும். அதனால் இந்த கேக் வந்து நல்லா இருக்காது. ஸோ ஆயில் வந்து ஃப்ளேவர் இல்லாமல் இருக்கணும். இதுக்கப்புறமா ரோஸ் எசன்ஸ் வந்து போடுறோம், ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும்தான். இதுக்கப்புறமா மைதா ஒரு கப், பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் மட்டும் உப்பு போடலாம். பட் நான் வந்து உப்பு போடலை. இது கட்டி இல்லாமல் சலிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து கோதுமை மாவில் பண்ணால் டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ மைதா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ முக்கால் கப் பால், காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியே வச்சுருங்க. ஸோ கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். ஃபுட் கலரும் அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் மட்டும் நீங்கள் பால் ஊற்றிக்குங்க. இதில் நான் பிங்க் ஃபுட் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் மூணுலேருந்து நாலு ட்ராப்ஸ் தான் வரும். நீங்கள் அதிகமான கலர் போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து கேக்கோட கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது ரோஸ் மில்க் கேக் அப்படிங்கிறதுனால நமக்கு இதில் வந்து கலர் ரொம்ப முக்கியம். இன்கேஸ் கலர் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா ரோஸ் எசன்ஸ் மட்டும் போட்டுட்டு நீங்கள் கலர் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் வந்து பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு rose milk cake மாதிரி இருக்காது. பிடிக்காதவங்க அப்படி பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து இப்படி தான் இருக்கணும், ரிப்பன் மாதிரி விழுகணும். அதே சமயம் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இப்போது நான் பட்டர் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ட்ரே வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பேக்கிங் ட்ரே தான் எடுத்திருக்கேன். கிளாஸ் ட்ரே. உங்கள்கிட்ட வந்து அலுமினியம் இருக்கலாம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எடுக்கலாம், எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்படிங்கிறது ஸ்கொயராக இருக்கணும்னு மட்டும் அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்க ட்ரே கூட எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை டேப் டேப் பண்ணதுக்கப்புறமா ப்ரீ ஹீட் பண்ண கடாயில் நான் வைக்க போகிறேன். கிட்டத்தட்ட forty to forty five minutes வைக்க போகிறேன் லோ ஃப்ளேமில். இதுக்கு முன்னாடி கடாயை நீங்கள் டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணணும். ஓடிஜி இல்லை அவன்னா நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா milk cake அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து மில்க் ஒரு கப்பும் கண்டென்ஸ்டு மில்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் கப் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரோஸ் சிரப் வந்து ஒரு கால் கப் வந்து நான் போடுறேன்.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பால் வந்து நான் சொன்ன மாதிரி காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்லிம் மில்க் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லிம் மில்க் அப்படிங்கும்போது உங்களுக்கு காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், இல்லைன்னா ரூம் டெம்பரேச்சரில் வச்சிடலாம் அந்த கேக் ரெடியாக வரைக்கும். ஸோ உங்களோட இஷ்டம்தான். இதான் சிம்பிள் ப்ரொசீஜர். இப்போது நம்ம பார்க்கலாம். ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிக் வந்து ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம இட்லி எல்லாம் செக் பண்ணுற மாதிரி தான். எடுத்துடலாம், கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறணும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் வந்து கலர் கொஞ்சம் குறைவாக போட்டிருக்கனால ரொம்ப லைட் பிங்க் கலர் தான் வந்திருக்கும். இப்போது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு கத்தியை வச்சோ இல்லை அப்படின்னா இது மாதிரி ஸ்பூன் வச்சோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ரிமூவ் பண்ணி விட்டுடலாம் சைட்ஸ் எல்லாம். அதுக்கப்புறமா ஹோல்ஸ் போடணும். ஏன் இது வந்து போடுறோம் அப்படின்னா நம்ம ஊற்றுற பால் வந்து நல்லா சோக் ஆகணும் அந்த கேக்கில், அதனால போடுறோம். நீங்கள் எதுவுமே போடாமல் மேலே ஊற்றுனீங்க அப்படின்னா எல்லாம் அடியில் போய் தங்கிடும், கேக்கில் அந்த ஃப்ளேவர் வராது. இதுலேயுமே நான் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணல, ரோஸ் சிரப் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப் என்னென்னா டிப்ஸ் கொடுக்குறேன். கொஞ்சம் ஃபுட் கலர் கூட நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கலர் வரும். ஸோ நல்லா வந்து ஊற்றிட்டு இதை ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், இல்லை அப்படின்னா அடுத்தது டாப்பிங் பண்ணவும் ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கு விப்பிங் க்ரீம் வந்து நான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு cup heavy whipping cream, powder sugar கால் கப் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா பீட் பண்ணணும். இது வந்து நல்லா ஸ்டிஃப் பீக் வரணும். அதாவது நம்ம இந்த க்ரீமை ரெடி பண்ணதுக்கப்புறமா அந்த பவுல் எடுத்து நீங்கள் தலைகீழ திருப்பி பிடிச்சிங்க அப்படின்னா அது வந்து கீழே வராது, அந்த அளவுக்கு இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த க்ரீம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பட்டர், கொஞ்சம் ப்ரௌன் சாரி கொஞ்சம் பவுடர் சுகர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். பீட் பண்ணிங்கனாவே இது வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெண்டு நாள் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதையே வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா அந்த கேக் மேலே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ண போகிறேன். தேவைப்பட்டால் நான் சொன்ன மாதிரி இதுலேயும் ஃபுட் கலர் நிறைய பேர் ஆட் பண்ணுறாங்க, நீங்கள் ஆட் பண்ணி கூட பண்ணலாம். ஸோ இதுக்கு மேலே டாப்பிங் போட்டுட்டு எல்லாமே நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் தான் பண்ணணும். ஆறாமல் பண்ணிங்க அப்படின்னா எல்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த க்ரீம் எல்லாம் கூட அப்படி தான். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்து எங்கிட்ட வந்து ஆர்கானிக் ரோஸ் பெட்டல்ஸ் இருந்துச்சு, பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸ், அதுக்கப்புறம் பிஸ்தா, இந்த ரெண்டும் மட்டும்தான் தூவ போகிறோம். தூவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுக்கலாம். Thirty minutes to one hour வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இல்லை எனக்கு இமீடியட்டாக வேணும்னா ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு எடுத்துருங்க, அந்த க்ரீம் வந்து செட் ஆகிடும்.
ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இதே மாதிரி நீங்கள் சாஃப்ரானில் பண்ணலாம், பிஸ்தாவில் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்பிளாக எந்த கலருமே இல்லாமல் நார்மல் மில்க் கேக்கும் நீங்கள் பண்ணலாம். ரொம்பவே வந்து நல்லாயிருக்கு. கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இது மாதிரி ஃபோர்க்கை வச்சு ஏதாவது ஒரு டிசைன் சிம்பிளாக பண்ணிக்கலாம், இல்லை ப்ளைனாக கூட நீங்கள் விட்டுறலாம். ஸோ இதே மாதிரி நிறைய கேக் வந்து நான் Uthami Kitchen போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக்கிங் ஷீட் வந்து கீழே போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் நீங்கள் எல்லாமே பண்ணணும். ஸோ அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க போகிறேன். உங்களுக்கு கீழே பார்த்தா தெரியும் இந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்துட்டேன். ஸோ கட் பண்ணிவிட்டு அந்த சில்லுன்னு இருக்கிற அந்த பால் ரோஸ் மில்க் வந்து இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு சர்வ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். கிட்டத்தட்ட இந்த கேக்கில் வந்து மூணே மூணு ப்ராசஸ். ஃபஸ்ட்டு கேக் ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் ரெடி பண்ணணும், தேர்ட் வந்து விப்பிங் க்ரீம். இந்த மூணு ப்ராசஸ் எல்லாமே சிம்பிள் தான். ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு டைம் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே எல்லாம் ரெடி பண்ணிடலாம், மில்க்கு விப்பிங் க்ரீம் எல்லாமே. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நான் சொன்ன மாதிரி Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது, சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.